எங்கள்ல நிறைய பேருக்கு திறமையின்றும் தோல்வி அடைகிறாங்க. ஏன்னு அப்படின்னு சொல்லி பார்த்தா self discipline இல்லாதது. அதாவது இந்த நேரத்துல நான் இதை பண்ணுவேன் அப்படின்ற ஒரு டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். என்ன நடந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, நான் அந்த வேலையை அந்தந்த நேரத்துல பண்ணுவேன் அப்படின்ற ஒரு டிசிப்ளின் இருந்துச்சுன்னு சொன்னாலே போதும், உங்களுடைய வெற்றியை யாராலையுமே தடுக்க முடியாது. இது சம்பந்தமான ஒரு கதையை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு இளவரசன் ஒரு சின்ன நாட்டை ஆண்டு கொண்டிருந்தான். ஆனா அவனுடைய நாட்டிலே அவனுடைய ஆட்சி பிடிக்காம சில பேரும் இருந்தாங்க. பட் சிலருக்கு அவனுடைய ஆட்சி பிடிச்சிருந்துச்சு. ஏன்னு சொன்னா இவன் இப்பதான் ஆட்சிக்கு வந்திருக்கிறான், சோ இன்னும் கொஞ்ச நாள்ல இவன் ஒரு நல்ல ஆட்சியை தருவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் சிலருக்கு இருந்துச்சு. இப்படியே போற நேரத்துல அந்த இளவரசனுக்கு ஒரு பிரச்சனை வருது. பக்கத்து தேசத்துல இருக்கக்கூடிய ஒரு பேரரசன், அவன் ஏற்கனவே நிறைய போர்களை சந்திச்சு நிறைய நாடுகளை கைப்பற்றிய ஒரு அரசன். அவன் என்ன பண்றான், இந்த இளவரசன் மீது படையெடுத்து வரான். இப்போ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சில பேர் நினைக்கிறாங்க, இந்த இளவரசனுடைய ஆட்சியை விடவும் அந்த பேரரசனுடைய ஆட்சி வந்துச்சு சொன்னா நல்லா ஐக்கியம், அதனால இந்த போர்ல நம்ம இளவரசன் தோத்தா நல்லா அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. ஆனா என்னதான் நடந்தாலும் சரி, நம்ம இளவரசன் தோக்கப்படாது, அவர் நல்ல ஆட்சியை தருவார் அப்படின்ற நம்பிக்கையில சில பேர் சொல்றாங்க, நாம என்ன நடந்தாலும் சரி நாம இந்த போர்ல ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சிலர் போருக்கு போறாங்க. ஆனா என்னதான் போர் செஞ்சாலும் கடைசியில இந்த இளவரசனுடைய படை தோத்துருது. இப்போ அந்த இளவரசன் அந்த பேரரசன் முன்னாடி மண்டிட்டு நிக்கிறான். ஆனா அந்த பேரரசனுக்கு இந்த இளவரசனை பார்த்தா பாவமா இருந்துச்சு. சோ இவன் என்ன பண்றான், அந்த இளவரசனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். உனக்கு ஒரு சோதனை வைக்கிறேன், அதுல நீ ஜெயிச்சிட்டேன்னு சொன்னா உன்னுடைய நாட்டை உயிரை நான் உனக்கே திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி அந்த பேரரசன் சொல்றார். அது என்ன சோதனை அப்படின்னு சொன்னா, ஒரு பாத்திரத்துல விளிம்பு வரைக்கும் தண்ணியை நிரப்பி உன்னுடைய தேசத்துல முக்கியமான தெருவுல இருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் நீ நடக்கணும். அப்போ அந்த பாத்திரத்துல இருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட கீழேயும் விழப்படாது. அப்படி நீ நடந்துட்டேன்னு சொன்னா நீ ஜெயிச்சிட்ட, உன்னுடைய நாடும் உன்னுடைய உயிரும் உனக்கு திருப்பி கிடைக்கும். ஒருவேளை அந்த பாத்திரத்திலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கீழே விழுந்தால் கூட என்னுடைய வீரர்கள் உன்னுடைய தலையை வெட்டிடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லி அந்த இளவரசனும் அந்த சவாலுக்கு ஒத்துக்கொள்றாரு. இப்போ பாத்திரம் ஃபுல்லா தண்ணி நிரப்பி அந்த இளவரசர் கையில ஒப்படைக்கப்படுது. அந்த தெருவை சுத்தி நிறைய மக்கள் நின்று கூச்சல் போடுறாங்க. அதுல சிலர் இளவரசரை உங்களால முடியும், உங்களால ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இளவரசரை ஊக்கப்படுத்துறாங்க. பெரும்பாலானவங்க இளவரசரே உங்களால ஜெயிக்க முடியாது, நீங்க தோத்துருவீங்க, உங்களோட தலையை இன்னைக்கு வெட்டத்தான் போறாங்க, அதையும் நாங்க இன்னைக்கு பார்க்கத்தான் போறோம் அப்படின்னு சொல்லி கேலி பண்றாங்க. ஆனா அந்த இளவரசன் ஒரு துளி நீர் கூட கீழே விழப்படாது அப்படின்றதுல கவனம் செலுத்துறாரு. அதே மாதிரி அந்த போட்டிலையும் அவர் ஜெயிச்சிடுறாரு. இப்போ அந்த பேரரசனே ஆச்சரியப்படுறான். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு இளவரசர்களுக்கு இந்த சோதனையை கொடுத்து யாருமே ஜெயிக்கல. ஆனா இத்தனை பேர் கூடி நின்று நீ ஜெயிக்க மாட்ட, நீ செத்துருவ அப்படின்னு கத்துற இடத்துல யாரா இருந்தாலும் மரண பயத்துல ஏதோ ஒரு தவற விடுவாங்க. ஆனா இவன் அப்பவும் கவனம் சிதறாம ஜெயிச்சிட்டானே அப்படின்ற காரணத்தினால அந்த பேரரசன் இந்த இளவரசனுக்கு உயிர் பிச்சை கொடுக்கிறாரு. அவனுடைய நாட்டையும் திருப்பி கொடுத்து இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு.
நீ செத்துருவ தோத்துருவ அப்படின்னு கேலி பண்ணாங்களே, அவங்களுக்கு ஏதாச்சும் தண்டனை கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம், இல்ல உன்னால முடியும் அப்படின்னு சொல்லி ஊக்கப்படுத்தினாங்களே அவங்களுக்கு ஏதாச்சும் பரிசு கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம் அப்படின்னு அந்த பேரரசன் சொல்றாரு. என்னை ஊக்கப்படுத்தினது யாரு, கேலிப்படுத்தினது யாரு, இதெல்லாம் நான் ஒரு சொட்டுமே கவனிக்கல. என்னுடைய முழு கவனமுமே அந்த பாத்திரத்தின் மேல மட்டுமே இருந்துச்சு, அதால தான் நான் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரிதான் நாங்களும் ஒரு இலக்கை நோக்கி போறப்போ உன்னால முடியாது, அது ரொம்ப கஷ்டம், அதை செய்யவே மாட்டே நீ அப்படின்னு சொல்லி உங்களை டிமோட்டிவேட் பண்றதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அதெல்லாம் நாம பெருசா எடுத்துன்னு சொன்னா எங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜியை தான் பாதிக்கும். அதெல்லாம் நீங்க கண்டுக்கவே கூடாது. இந்த காதால வாங்கி இந்த காதால விட்டுருங்க. உங்களுடைய முழு கவனமும் உங்களுடைய இலக்கை நோக்கி இருந்தா மட்டுமே உங்களுடைய இலக்கை உங்களால் அடைய முடியும். எப்படி அந்த இளவரசன் கவனம் சிதறாம ஒரு ஒழுக்கத்தோட அவனுடைய இலக்கை நோக்கி போனானோ அதே போல நீங்களும் கவனம் சிதறாம ஒரு ஒழுக்கத்தோட இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய இலக்கையும் நீங்க நினைச்ச நேரத்தை விட சீக்கிரமாவே அடைஞ்சிடலாம். இதுதான் நாம இன்னைக்கு பார்த்த ஒரு குட்டி ஸ்டோரி. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி எங்களையும் நீங்க மோட்டிவ் பண்ணீங்கன்னு சொன்னா இதே மாதிரி வீடியோக்களை உங்களுக்கு தொடர்ந்து உங்களால தர முடியும். ஸோ thanks for வாட்சிங்.